இன்றைய மன்னா. ஜெபத்திற்கான நேரத்தை நிர்ணயித்தல். வேத வசனங்கள். எபேசியர் 6:18. எல்லாவித ஜெபம் மற்றும் விண்ணப்பத்தின் மூலமாக பெற்றுக்கொள்ளுங்கள். எப்படியெனில் எந்நேரத்திலும் ஆவியில் ஜெபித்து இதற்கென்று எல்லா தளரா உறுதியோடும் சகல பரிசுத்தவான்களை குறித்தும். சங்கீதம் 55:17. அந்திசந்தி மத்தியான வேளைகளிலும் நான் தியானம் பண்ணி முறையிடுவேன், அவர் என் சத்தத்தை கேட்பார். ஊழியத்தின் வார்த்தைகள். இந்த ஜெப வாழ்க்கைக்காக நாம் விழிப்புடனும் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டும் என்பதை இது சுட்டிக்காட்டுகிறது. ஜெபத்திற்கு அர்ப்பணிக்க வேண்டிய நேரம் திருடப்படாமலிருக்க நாம் கவனமாக இருக்க வேண்டிய தேவை இருக்கிறது. நம்முடைய ஜெப வாழ்க்கையை நாம் கவனிக்கவில்லை என்றால் நாம் நேரத்தை இழக்க நேரிடும். நாள் முழுக்க அங்கொன்றும் இங்கொன்றுமாக நம் நேரம் வீணாகிவிடும். நமது நேரம் திட்டமிடப்படாமலும் அல்லது கட்டுப்படுத்தப்படாமலும் இருப்பதால் நாம் நேரத்தை இழக்க நேரிடலாம். நாம் வேலைகளில் இருக்கும்போது நமது நேரம் நெருக்கமாக ஒழுங்குபடுத்தப்படலாம். ஆனால் ஜெபம் என்று வரும்போது பலர் தங்கள் நேரத்தை திட்டமிடுவதில்லை. இதன் விளைவாக ஜெபத்திற்கு ஒதுக்கக்கூடிய அதிக நேரம் இழக்கப்படுகிறது. நீங்கள் மிகவும் மும்மரமான இருந்தாலும் ஜெபிக்காததற்கு இதை ஒரு சாக்காக பயன்படுத்தாதீர்கள். உங்கள் ஜெப வாழ்க்கைக்கு நீங்கள் அதிக மதிப்பை வைத்தால் நீங்கள் அதை கவனித்து அதற்கு நேரத்தை ஏற்பாடு செய்வீர்கள். நீங்கள் எவ்வளவு வேலையாக இருந்தாலும் ஜெபிக்க உங்களுக்கு இன்னும் நேரம் இருக்கும். வேதத்தில் உள்ள உதாரணங்களின்படி தினமும் ஒன்றுக்கு மேற்பட்ட நேரத்தை ஜெபத்திற்காக ஒதுக்குவது நல்லது. உதாரணமாக தானியேல் ஒரு நாளைக்கு 3 முறை ஜெபம் செய்தார். மேலும் சங்கீதக்காரன் காலையிலும் நண்பகலிலும் மாலையிலும் ஜெபிப்பதைப் பற்றி பேசினார். சங்கீதம் 55:17. ஒவ்வொரு நாளும் வழக்கமான நேரத்தில் ஜெபிக்கும் பழக்கத்தை நாம் வளர்த்து கொண்டால் பெரிய ஆசீர்வாதம் கொண்டு வரப்படும். இந்த ஆசீர்வாதம் நம் தனிப்பட்ட வாழ்க்கையை மட்டுமல்ல, சபை, நம்முடைய அண்டைவீட்டார் மற்றும் நம் தேசத்திலும் கூட விளைவை ஏற்படுத்தும்.